2019ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கந்தசாமியை ஆதரித்து சீமான் பிரச்சாரம் செய்தார். அந்த பிரச்சார கூட்டத்தில் சீமான் பேசியதாவது: ஒரு காலம் வரும், வரலாறு திருப்பி எழுதப்படும். என் இனத்தை இந்திய ராணுவம் என்கிற அமைதிப்படை அநியாய படையை அனுப்பி என் இன மக்களை கொன்று குவித்த ராஜீவ் காந்தி என்கிற என் இனத்தின் எதிரியை தமிழர் தாய் நிலத்திலே கொன்று புதைத்தோம் என்றும் வரலாறு எழுதும். இவ்வாறு சீமான் பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் காங்கிரஸ் கட்சியினர் புகார் கொடுத்தனர். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த விசாரணைக்கு நேரில் ஆஜராக சீமானுக்கு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. ஆனால் விக்கிரவாண்டி நீதிமன்ற விசாரணைக்கு நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்கு கோரியும் தம் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீமான் மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் டிஸ்மிஸ் செய்தது. அத்துடன் மனுவை டிஸ்மிஸ் செய்த நீதிபதி வேல்முருகன் சீமானுக்கு எதிராக காட்டமான கருத்துக்களையும் தெரிவித்தார். அப்போது சீமான் அரசியல் தலைவர்கள் குறித்து பேசும்போது நிதானமாக பேச வேண்டும். நீதிமன்றத்தில் ஆஜராகி வழக்குகளை எதிர்கொண்டதால் தான் இப்படி பேசுவதை சீமான் நிறுத்தவும் செய்வார். கடந்த 6 மாதங்களாக சீமான் பேச்சுக்கள் அனைத்தும் தலைவர்களை தாக்குவதாகவே இருக்கிறது. தனிநபர்களை தூண்டிவிடும் வகையில் சீமான் பேசி வருகிறார். நீதிமன்ற படிகள் ஏறினால்தான் நிதானமாக பேசுவார் சீமான் என காட்டமாக தெரிவித்திருந்தார் நீதிபதி வேல்முருகன். இதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் நேற்று சீமான் ஆஜரானார். இந்த வழக்கின் விசாரணையின் போது ராஜீவ்காந்தி அவதூறாக பேசினீர்களா என நீதிபதி கேட்டபோது தாம் அப்படி பேசவே இல்லை என அந்தர்பல்டி அடித்தார் சீமான். இதையடுத்து பிற்பகலிலும் விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையின் முடிவில் சீமான் மீதான இந்த வழக்கு மார்ச் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கு முன்னதாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலையை நியாயப்படுத்தி பேசியது தொடர்பான வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் ஆஜரானார். முன்னதாக விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் ஆஜராவதில் இருந்து விலக்கு கோரி சீமான் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்ற படிகள் ஏறினால்தான் நிதானமாக பேசுவார் என காட்டமாக கூறியிருந்தது. ராஜீவ்காந்தி படுகொலையை நியாயப்படுத்தி பேசியது, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி அவதூறாக விமர்சித்தது, நடிகை விஜயலட்சுமி திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றி பலாத்காரம் செய்தது, திருச்சி டிஐஜி வருண்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினரை அவதூறாக விமர்சித்தது உள்ளிட்ட ஏராளமான வழக்குகள் சீமான் மீது நிலுவையில் உள்ளன. நடிகை விஜயலட்சுமி தம் மீது கொடுத்த பலாத்கார புகாரை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீமான் தாக்கல் செய்த மனு நேற்று தள்ளுபடியானது. அப்போது சீமானின் முதல் மனைவியா நடிகை விஜயலட்சுமி என கேள்வி எழுப்பிய நீதிமன்றம் பலாத்கார வழக்கை எளிதாக விட்டுவிட முடியாது என காட்டமாக கூறியிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.